இங்கே ஜோதி தரிசனம் தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் திறக்கும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமது ஆன்ம பிரகாசத்திற்குள் அருள் ஒளியாய் விளங்குகின்றார். இப்படிப்பட்ட ஆன்ம பிரகாசத்தை மறைக்க மாயா சக்திகள் ஆகிய ஏழு திரைகள் உண்டு. அந்த ஏழு திரைகளும் நீக்கப்பட்டால் நமக்குள் இருக்கும் ஆன்ம பிரகாசத்தையும் அதனுள் இருக்கும் அருள் பிரகாசமாகிய இறைவனையும் காணலாம். நமக்குள் இருக்கும் ஏழு விதமான தீய எண்ணங்களை விலக்கி மூணு மணி நேரமாவது உலக சிந்தனை இல்லாமல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஆன்ம உருக்கத்துடன் வழிபாடு செய்து கொண்டு இருந்தால் மேற்கண்ட மாயத்திரைகள் விலகி நமக்குள் ஜோதி தரிசனம் காணலாம். இந்த மாதிரி ஜோதி தரிசனத்தை தியானம் செய்கிறவங்க கண்டிருப்பாங்க. இந்த ஏழு திரைகள் என்னென்ன அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. சத்திய ஞான சபை திருக்கதவு, தீஞான சபை திருக்கதவு திறந்திருத்தல், கருப்பு திரை அசுத்த மாயாசக்தி, நீலத்திரை சுத்த மாயாசக்தி, பச்சைத்திரை கிரியாசக்தி, செம்மைத்திரை பராசக்தி, பொன்மைத்திரை இச்சாசக்தி, வெண்மைத்திரை ஞானசக்தி, கலப்புத்திரை ஆதிசக்தி. அதுக்கப்புறம் நம்ம ஜோதி தரிசனத்தை பார்க்குறோம். இது வந்து தியானம் செய்பவர்கள் உணர்ந்திருக்கலாம். அதை இவர் சிம்பாலிக்காக வந்து போட்டிருக்காரு. இதைத்தான் வந்து முப்பத்தாறு தத்துவங்களின் வெளிப்பாடாக வந்து சொல்லுவாங்க. அதை பிறகு பார்ப்போம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படின்னுவாங்க. சத்திய தர்மசாலை, சத்திய ஞான சபை, கல்பட்டு ஐயா சன்னதி, சித்தி வளாகம், தொடர்புடைய இடங்கள் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அகவல் எழுதி சன்மார்க், தீஞ்சுவை நீரோடை, வள்ளலார் தண்ணீரால் விளக்கரித்த இல்லம், வள்ளலார் அவதரித்த இல்லம், இதெல்லாம் அவங்களுடைய இங்கே சுற்றி பார்க்கக்கூடிய இடம். அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலையம் வடலூர், சத்திய தர்ம தர்மசாலை வடலூர், திருஞான சபை அருகிலேயே தென்கிழக்கு திசையில் உள்ளது. இங்கு வள்ளலார் ஏற்றிய அணையா தீபமும் எழுந்தருளிய அருட்பெருஞ்சோதி அகவலும் எளியவர் பசி போக்கும் அணையா அடுப்பும் உள்ளது. சத்தியஞான சபை அருட்பெருஞ்சோதி தரிசனம். கல்பட்டு ஐயா சந்நிதி சத்திய தர்மசாலை அருகிலேயே உள்ளது. கிழக்கு திசையில் உள்ளது. சித்தி பெற்ற சித்தி வளாகம் மேட்டுக்குப்பம். வடலூர் விருத்தாச்சலம் சாலையில் மூணு கிலோமீட்டர் சென்று அங்கிருந்து தெற்கே செல்ல அங்கே உள்ளது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடன் ஜோதியாகிய இடம் அங்கே. தீஞ்சுவை நீரோடை கருங்குழி இல்லத்திலிருந்து மேட்டுக்குப்பம் செல்லும் சாலையின் இடதியில் உள்ளது. வள்ளலார் தண்ணீரில் விளக்களித்த கருங்குழி இல்லம் வடலூர். வள்ளலார் அவதரித்த இல்லம் வடலூர் சிதம்பரம் சாலையில் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் மருதூர் வளைவு அருகே உள்ளது.
ஃபோன் பண்ணாலும் எடுக்க ஃபோன் நம்பர் கொடுத்தா எனக்கு.
இதான் புக்ஸ் எல்லாம் விற்கிறாங்க.